ஏய், இன்னும் இந்த போட்டு விடுங்க. இன்னும் எரியாமல் இருக்கு, போடு. இந்த மூலையில் வந்து எல்லா சுவிட்சையும் போட்டு விடு. ஆ, சூப்பர் தங்கப்பிள்ளை. எத்தனை நேரம் பார்த்து வரேன். வேலு என்ன தூங்கலையா? ஆ, என்ன வாக்கிங்கயா? என் கூட வரையா? தண்ணி கட்டலாம் வேணும்னா வா. அனைவருக்கும் வணக்கம். இனிய இரவு வணக்கம். நாகபுரத்தின் அருளோடு ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. என்ன எங்கே பார்த்தாலும் மின்னல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. இங்கே தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. வணக்கம் வணக்கம் எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நாகபுரத்து உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு நாகபுரத்தில் இரவில் அம்மாவை போல் நம்மளும் வலம் வர போகிறோம். சகோதரா வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம வராகி அம்மாவை பாருங்க பாருங்க, தெரியுறாங்களான்னு பாருங்க. ஒளியின் வடிவாக தெரிகிறாங்க.